omnamahshivaya. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பிற்கினிய நண்பர்களே, நான் திருவாசகம் எனும் ஆன்மீக தொகுப்பை ஒரு இலக்கியமாகத்தான் படிக்க ஆரம்பித்தேன். அதன் மேல் கொண்ட ஈர்ப்பு காரணமாக நான் படித்ததை என்னுடைய நண்பர்கள், அவர்களும் அண்மையிலேயே திருவாசகத்தின் மேல் ஆர்வம் கொண்டவர்களுக்கு நான் புரிந்த வகையிலே அவர்களுக்கு பொருளுரைக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டதின் பேரில் பகுதி பகுதியாக படித்து அவர்களுக்கும் பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே இன்று திருச்சதகத்தின், அதாவது தொல்லை இரும்பிறவி பிணி தீர்க்கின்ற அருமருந்தாக விளங்கும் திருவாசகத்தின் ஐந்தாம் திருப்பாடல் தொகுப்பாக இடம்பெற்ற திருச்சதகத்தின், அதாவது நூறு திருப்பாடல்கள் கொண்ட திருச்சதகத்தின் ஆனந்த பரவசம் என்ற தொகுதியில் உள்ள பாடல்களை பார்த்து வருகிறோம். முதல் பகுதியில் சென்ற வெளியீட்டில் பார்த்தோம். இன்றைய தொகுதியில் உள்ள பாடல்களை நாம் படித்து இன்புறுவோம். திருவாசகம் என்பதற்கு பொருள் அழகிய தெய்வத்தன்மை வாய்ந்த சொற்களால் ஆகிய பாடல் என்கிறார் தமிழ் கடல் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவர்கள். எல்லையற்ற பெரும் கருணையாளனான சிவ பரம்பொருளை மனிதன் மனம், மொழி, ஐம்பொறிகள், ஐம்புலன்கள் ஆகியன கொண்ட மெய்யெனப்படும் மனித உடலால் அறிய முடியாது என்பது ஞானிகள் கண்ட உண்மை. அத்தகைய இறைவனை திருவாசகம் உணர்ந்து ஓதுவதால் உணரலாம், அடையலாம். இறை உணர்வு பெறாத மனித உடலில் உள்ள ஊனக் கண்களைக் கொண்டு இறைவனை காண இயலாது என்பது திருவாசகச் சான்று. சொற்பதம் கடந்த தொல்லோன் கண்முதற் புலனால் காட்சியும் இல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான் என்பது திருவாசகம். அதாவது உரை உணர்வுகளான மன, மொழி, மெய் ஆகியன கடந்தால் மட்டுமே இறை உணர்வு என்னும் கண்ணை பெற முடியும். கண், வாய், காது முதலிய உடல் கருவிகளைக் கொண்டு இது அது என்று பொருட்களை சுட்டிக்காட்டி நாம் பெறும் அறிவே உரை உணர்வு. அது கொண்டு அறியும் அறிவு. அதை கடந்து சென்று இறைவனின் அருள் என்னும் கண் கொண்டு இறைவனை காணவும் முடியும், உணரவும் முடியும். அத்தகைய இறைவனை மனித உடலில் வாழும் நம்மை போன்றோருக்கு உணர்த்தும் ஆற்றலை தமக்கு தருமாறு மணி மணிவாசகர் இறைவனிடம் வேண்டி பெற்றதை தம் தாம் பெற்ற அனுபவத்தை திருவாசகம் எனும் தேன் வாழி வழியாக அவர் பெற்ற ஆனந்த பரவசத்தை நம்முடன் பகிர்கிறார் இந்த பாடல்களிலே.
நான்காவது பாடல். காணுமாறு காணேன் உன்னை அந்நாட்கண்டேனும் பானே பேசி என்றனை படுத்ததென்ன பரஞ்சோதி ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேன் ஏனானில்ல நாயினேன் என் கொண்டெழுகேன் எம்மானே. என்ன அற்புதமாக இறங்குகிறார் பாருங்கள். பரஞ்சோதியே, மேலான ஒளியே, ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா எம்மானே, உன்னை அன்னேல் க அந்நாள் கண்டேனும், உன்னை அந்த நாளில் குருந்த மர நிழலிலே குருவாய் எழுந்தருளக் கண்டேன் என்றாலும் காணுமாறு காணேன், காண வேண்டிய முறையிலே காணவில்லை. அதாவது என்னுடைய பக்குவம், நான் சரியான முறையிலே உன்னை பார்க்கவில்லை. பானே பேசி இனிய சொற்களை சொல்லி என்றனை படுத்ததென்ன, என்னை உன் வசப்படுத்தியது என்ன காரணத்தால்? செத்தே போயினேன். இப்பொழுது யான் திருவருளை பெறாது இறந்தே போய்விட்டேன் அல்லவா? ஏன் ஏன் திருவருள் வலிமையும், ஏன் என்பது இங்கே மூணு சுழி இன்னு. நான் நாணமும் இல்லா நாயினேன், இல்லாத நாயே நாயனையானாகி என்னை என் கொண்டு எழுகேன், எதனை துணையாக கொண்டு நான் உய்வேன்? பாச ஞானத்தாலும் பசு ஞானத்தாலும் பார்ப்பரிய பரம்பனை பரம்பரனை பதி ஞானத்தாலே நேசமுடும் உள்ளத்தே நாடி என்று இறைவனை காணுமாறு சிவஞான சித்தியாரிலே கூறப்படுகிறது. பாச ஞானம் என்பது கருவிகளைக் கொண்டு அறியும் அறிவு. பசு ஞானம் என்பது உயிர் தன்னை அறியும் அறிவு. பதி ஞானம் என்பது இறைவனது திருவருளை கண்ணாக அறியும் அறிவு. இறைவனை பாச ஞான பசு ஞானங்களால் அறியாது பதி ஞானத்தினாலேயே அறிய வேண்டும். அவ்வாறு அறியவில்லை என்பார். அதைத்தான் காணுமாறு காணேன் என்று வருந்தி கூறுகிறார். அடிகளை இறைவன் குருவாய் வந்து இனிய சொற்களால் அளவலாவி ஆட்கொண்டது அவனது கருணையால் என்கிறார். பானே பேசி என்றனை படுத்தது என்ன, மன்ன என்னையோர் வார்த்தையுட் படுத்து பற்றினாய் என்று பின்னு பின்னும் கூட இன்னொரு இடத்தில் சொல்கு சொல்கிறார் சொல்கிறார். இங்கே இறத்தல் என்று சொல்வது உனது திருவருள் வாய்க்கப் பெறாதவர்க்கெல்லாம் நீ அருள் செய்யாவிடில் அந்நிலையை யானும் அடைந்து விடுவேன் என்கிறார். அதைத்தான் செத்தே போயினேன் என்றார். இது துணிவு பற்றி எதிர்காலம் இறந்த காலமாக சொல்லப்பட்டது. அதாவது மீளப் பிறப்பவரே இறப்பவராவார், பிறவாதவர் முக்தி அடைபவர் என்று சொல்ல வருகிறார். உனது திருவருளை இழந்த எனக்கு உய்யும் வழி யாது என்பதைத்தான் என் கொண்டு எழுகேன் என்கிறார். இதனால் இறைவனை பாச ஞான பசு ஞானங்களால் காணாது பதி ஞானத்தாலேயே காண வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அடுத்த பாடல்.
மானேர் நோக்கி மடைய உடையாள் பங்கா மறை ஈரறியா மறையோனே தேனே அமுதே சிந்தை கரியாய் சிறியேன் பிழை பொறுக்கும் கோனே சிறிதே கொடுமை பறைந்தேன் சிவமா நகர் குறுக போனார் அடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. பதப்பொருள்: மான் நேர் நோக்கி மான் போன்ற விழியை உடைய உடையாள் பங்கா எம்மை உடையாளை ஒரு கூற்றில் உடையவனே மறை ஈறு வேத முடிவும் அறியா அறிய ஒண்ணாத மறையோனே மறைப்பொருளானவனே தேனே அமுதே சிந்தைக்கு அறியாய் மனதிற்கு அடைய அருமையானவனே சிறியேன் பிழை பொறுக்கும் கோனே சிறியவனுடைய குற்றங்களை பொறுக்கின்ற இறைவனே அடியார் சிவமாநகர் குறுகப் போனார் சிவபுரம் அடையப் போனார்கள். சிறிதே கொடுமை வரைந்தேன் அடியேன் ஒரு சிறிதே கொடுமை மிகுந்தேன் அதனால் யானும் பொய்யும் யானும் எனது பொய்யும் மெய்யைத்தான் பொய் என்கிறார். புறமே போந்தோம் புறமே நீங்கினோம் இனி என் செய்கேன் என்று கேட்கிறார். சிறிது கொடுமை பறந்தது பறைந்தது அடியார் பலரும் இறைவனோடே உடன் சென்ற பொழுது அடிகள் மட்டும் நில உலகை விட்டு நீங்க தயங்கியதாக கருதக்கூடும். அந்த பிழையை பொறுக்க வேண்டும் என்கிறார். அதைத்தான் சிறியேன் பிழை பொறுக்கும் கோனே என்றார். பொய்யினை நீக்கி மெய்யே நடமாடுமிடம் சிவமாநகர் ஆதலின் அவ்விடத்தில் பொய்யனாகிய யான் புகுதல் கூடாதாயிற்று என்று வருந்துகிறார். யானும் பொய்யும் புறமே போந்தோமே என்று சொல்கிறார். பொய் என்றது பொய்யான அன்பினை என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதனால் பொய்யினை நீக்கி மெய்யினை நாடிச் செல்வோரே சிவநகர் அடையலாம் என்று கூறுகிறார் மாணிக்க வாசகர். அடுத்த பாடல்: புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு பிறவே வல்லேன் அல்லா வண்ணம் பெற்றேன் யான் அறவே நின்னைச் சேர்ந்த அடியார் மற்றொன்று அறியாதார் சிறவே செய்து வழிவந்த சிவனே நின் தாள் சேர்ந்தாரே. பதப்பொருள்: சிவனே அறவே முற்றிலும் நின்னைச் சேர்ந்த அடியார் உன்னை அடைந்த அன்பர்கள் மற்றொன்று அறியாதார் உன்னை அன்றி வேறு ஒன்றையும் அறியாதவர்கள் ஆவார். அதனால் சிறவே செய்து சிறப்பான காரியங்களை செய்து வழி வந்து உன் வழியே வந்து நின் தாழ் சேர்ந்தா சேர்ந்தார் உன் திருவடியை அடைந்தார்கள். யான் மெய்யன்பு பெறவே வல்லேன் அல்லா வண்ணம் உண்மை அன்பை பெறுவதற்கு அல்லாத முறையினை பெற்றேன். ஆகையால் பொய்யும் யானும் புறமே போந்தோம். என்னுடைய பொய்யும் யானும் புறமாய் விடப்பட்டோம், உன்னால் ஒதுக்கி வைக்கப்பட்டோமே, இதற்கு என் செய்வது?
இறைவன் திருவடியை அன்றி மற்றொரு பற்றும் இல்லாதவர்களே அவனது திருவருளை முற்றிலும் பெற இயலும். அத ஆதலின்தான் அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றொன்று அறியாதார் என்று சொல்லுகிறார். சிறப்பானவே செய்தாலாவது இறைவனை மனம் மொழி மெய்களால் எஞ்ஞான்றும் நினைத்தலும் வாழ்த்தலும் வழிபடுதலும் ஆகும். அவ்வாறு செய்தவர்களே திருவருள் வழியில் சென்று அவனை அடைவார் என்பது பற்றி சொல்லியே சிறவே செய்து வழிவந்து நின்தாள் சேர்ந்தார் என்று கூறுகிறார். அத்தகைய மெய்யன்பு என்னிடம் இல்லாமையால் தான் யான் இங்கு நின்று விட்டேன் என்று சொல்கிறார். பொய்யும் யானும் புறமே போந்தோம் என்று புலம்புகிறார். இதனால் உலக நெறியாகிய பொய் நெறியினை அறவே நீக்கி இறை நெறியாகிய உண்மை நெறியினை சார்ந்தோர் இறைவன் திருவடியை பெறு பெறுவார் என்பதை வலியுறுத்தி கூறுகிறார் மாணிக்க வாசகர். திருச்சதகத்தின் ஆனந்த பரவச தொகுதியிலே இன்றைய தொகுதியில் உள்ள பாடல்களை பார்த்தோம். எஞ்சியுள்ள பாடல்களை அடுத்த பகுதியில் காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. thiruchitrambalam.